வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பர்பிள் கலர் சாரீக்கு நம்ம வந்து மாடல் வச்சு தைக்க போகிறோம். சாரியும் ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான். அதனால் நமக்கு ரொம்ப வித்தியாசம் எதுவுமே வச்சு தைக்க முடியாது. இருந்தாலும் இதில் நம்ம நல்லா பார்க்குறதுக்கு கிராண்டாக இருக்கிற மாதிரி ஒரு மாடல் தான் தைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் தைச்சிருக்கேன். அப்போ யூடியூப்னா என்னென்னு தெரியாது. அந்த டைம்லேயே வந்து நான் அந்த மாடல் தைச்சிருக்கேன். என் மக வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி உங்களுக்கு தைக்க தெரியுமாம்மா அப்படின்ட்டு கேட்டனால, சரி இந்த ப்ளவுஸில் ட்ரை பண்ணி காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நெக்கு வந்து நம்ம லைனிங்கில் வரைய போகிறதில்ல, கேன்வாஸில் தான் வரைய போகிறோம். இந்த கேன்வாஸ் வந்து நமக்கு நார்மலாக நம்ம எப்போவுமே எடுப்போம் இல்லையா, அதை விட கொஞ்சம் நீளம் அதிகமாக எடுத்துக்கணும். நம்ம ப்ளவுஸோட மொத்த உயரம் வந்து பதினாலு இன்ச்சு, அதே பதினாலு இன்ச்சு அளவுக்கு கேன்வாஸோட நீளம் எடுத்திருக்கேன். அகலம் வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கு மேலே இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலம் வந்து மார்க் பண்ணிவிட்டு உயரம் கீழே வரைக்குமே நான் அந்த ரெண்டே முக்கால் இன்ச்சு நேரே கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நெக்கோட உயரம் நார்மலாக ஒன்பது இன்ச்சு உயரம், அது கூட ஒரு இன்ச்சு எக்ஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்து பத்து இன்ச்சு உயரத்தில் மார்க் பண்ணி பாக்ஸை வந்து வரைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம அந்த நெக்கில் தாமரை இதில் வந்து வரையணும் இல்லையா, அதுக்கான அளவுகள் நான் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், இதில் வந்து முக்கால் இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வைக்கிறேன். அதுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து நான் அப்படியே விட்டுருக்கேன். இப்போது நம்ம அந்த பத்து இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதிலிருந்து மேலே ஒரு ஒரு இன்ச்சு ஏற்றி ஒரு மார்க் பண்ண போகிறேன். நார்மலான அளவை விட ஏற்கனவே ஒரு இன்ச்சு கீழே தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு இந்த அளவு வந்து கட் பண்ணும்போது சரியாக இருக்கும். இப்போ மறுபடியும் அந்த மார்க்கிங்க்கு மேலே ஒரு இன்ச்சு அந்த மாதிரி லேசாக மார்க் பண்ணி கோடு போட்டு விட்டுருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம இதழ் வந்து வரைய போகிறோம். இப்போ நம்ம வந்து அந்த புள்ளிகள் வச்சு வச்சுருக்கோம் பாருங்க, அதில் இருந்து சென்டரில் வரக்கூடிய இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸாக வரணும். வெளியில் வரக்கூடியது வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா பாக்ஸ், அந்த பாக்ஸில் இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியில் கிராஸாக வளைச்சி விடணும். அதுக்கப்புறமா சென்டரில் வச்சுருக்கிறத நேரே கிராஸாக இழுத்து விட்டாலே போதும். மேலே மரம் இழுத்து விட்டோம் அப்படின்னா அந்த கார்னர் அந்த இடத்துல வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறத விட பார்க்கும்போது ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம அந்த பத்து இன்ச்சு மார்க்லேருந்து கீழேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக வ வரைஞ்சி விட்டுக்கிடலாம். இப்போ ஒரு சைடில் தாமரை இதழுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட போகிறோம். இந்த இடத்த பாருங்கள், சென்டரில் வந்து நல்லா ஒரு கோவி வடிவில் மார்க் பண்ணியாச்சு கீழே வரைக்கும். ரெண்டாவது இருக்கக்கூடிய வளைவு வந்து அப்படியே வந்து கிராஸாக இழுத்து செ சென்டரில் கொண்டு முடிச்சு விட்டாச்சு. மூணாவது வளைவு மேலே இருந்தே நமக்கு அப்படியே சென்டர் வரைக்கும் வந்துட்டு ஒரு பக்கத்தில் தாமரை இதழ் மாதிரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தாமரை இதழ் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா இல்லை வித்தியாசமாக இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ வெளிப்பக்கத்துலேயே ஒரு இன்ச் அளவுக்கு அப்படியே வந்து நம்ம கேன்வாஸில் மேலேருந்தே கீழே வரைக்கும் ஒரே அளவில் வந்து மார்க் பண்ணி விட்டாச்சு. இப்போ முதல்ல வெளியில் இருக்கக்கூடிய அளவுகளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம உள்ளே வரைஞ்சிருக்கோம் இல்லையா அந்த தாமரை இதழ், இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ முதல்ல அந்த மடிப்பு பகுதியில் இருந்து அந்த கார்னரை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வளைவாக ஒரு துண்டு கட் பண்ணணும். இப்படி ஒரு மூணு நாலு இடங்களில் கொஞ்சம் மாற்றி மாற்றி கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் மேலே வரைக்கும் அப்படியே கட் பண்ணிட்டு வரலாம். ஒரு அரை இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி விட்டுட்டு கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அயன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தாமரை இதழ் போலே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த கேன்வாஸில் ஒரு பக்கத்தில் தான் வரைஞ்சி விட்டுருக்கோம். இப்போ கேன்வாஸை நான் அப்படியே ஆப்போசிட்டாக மடிச்சுட்டு நல்லா கையால் தட்டி விட போகிறேன். இன்னொரு பக்கத்துக்கும் அந்த அச்சு வந்து விழுந்துடும். இதை இப்போ நம்ம வந்து வரைஞ்சி எடுத்து வச்சுக்கிடலாம். இது எதுக்காக அப்படின்னா நான் கடைசியில் வந்து சொல்கிறேன். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்காக தான் நம்ம மறுபடியும் இந்த இடத்துல வந்து இப்படி வரைய போகிறோம். நம்ம நார்மலாக தைக்கிற மாதிரி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாம் கவனிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் லைனிங்லேயே வச்சு அயன் பண்ணிக்கிட போகிறேன். அந்த முதுகு பீஸ் இருக்குல்லையே, அதில் சென்டரில் வந்து நேரே ஒரு கோடு போட்டு ஒரு சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம அயன் பண்ணும்போது கரெக்டாக வரணும், அதுக்காக தான். இப்போ சுருக்கம் இல்லாமல் நம்ம அந்த முதுகு பீஸை அயன் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதில் நம்ம அந்த கேன்வாஸ் பகுதி இருக்கு இல்லையா, பசை பகுதி வந்து கிளாத்தை ஒட்டி வர்ற மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். சென்டர் வந்து எங்கேயுமே மாறிடக்கூடாது, கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து பொறுமையாக அயன் பண்ணி எடுத்துடலாம். எங்கேயுமே மடிஞ்சிடக்கூடாது, நெக்கோட சேஃப் வந்து மாறிடும். இப்போ அயன் பண்ணிவிட்டு மாற்றி வச்சும் நம்ம நல்லா அயன் பண்ணி விட்டுறணும். ஏன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து தைக்கிறது இல்லை, நம்ம இந்த முதுகோட லைனிங் பீஸ்லேயே தான் வச்சு தைக்க போகிறோம். ஆனால் இந்த மாடலில் நம்ம வந்து அயன் பண்ணும்போது கிளாத் வந்து திக்காக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துடணும். நம்ம இப்படி அயன் பண்ணி வச்சு தைக்கும்போது நல்ல கிளாத்துக்கு மேலே கேன்வாஸ் வந்து தெரிகிற மாதிரி இருந்துடக்கூடாது. அதனால் எப்போவுமே நல்லா திக்கான கிளாத்து இருந்ததுன்னா இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ நான் அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வச்சு தைக்க போகிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் பீஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கன்னு அந்த மாதிரி கேன்வாஸ் வந்து மேலே தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு சென்டரை க கரெக்டாக கவனிச்சுட்டு மேலேருந்து அந்த கேன்வாஸ் வரைக்கும் ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம கேன்வாஸ் வந்து அயன் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ இந்த கேன்வாஸை விட்டு அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு அப்படியே உள் பக்கத்துலேயே தையல் போடணும். கேன்வாஸில் படாத அளவுக்கு போடுங்க, திருப்புறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போ அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் நிறுத்தி பொறுமையாக அந்த வளைவுகள் எல்லாம் அழகாக நம்ம தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். சின்ன சின்ன இடங்கள்ல தையல் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நுணுக்கங்கள் அதிகமாக அதிகமாக நமக்கு டைமும் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அதனால தான் நான் இந்த அளவுக்கு வீடியோ எடி எடிட் பண்ணுறதுமே உங்களுக்கு பார்த்து பொறுமையாக இருக்கிற மாதிரி எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். எந்த இடத்துலையாவது புரியலை அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து பொறுமையாக தையல் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். நான் வந்து நல்லாவே ஸ்பீட் பண்ணி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இருந்தாலும் இந்த அளவுக்கு ஸ்லோவாக தான் இருக்குது. இப்போ ஒரு பக்கத்துலேருந்து ஆரம்பித்து அடுத்த பக்கம் வரைக்குமே அப்படியே தையல் போட்டு மேலே வந்து எடுத்தாச்சு. இனி வந்து அந்த கேன்வாஸிலேருந்து உள்பகுதி இருக்கு இல்லையா, அதில் காலிஞ்ச அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு நம்ம நார்மலாக கழுத்து கட் பண்ணுவோம்ல, அதே மெத்தடில் தான் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த கார்னரு வரக்கூடிய இடங்கள் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. ஏன்னா இது சின்ன சின்ன இடங்களாக வர்றதுனால கொஞ்சம் பார்த்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த வளைவு பகுதிகள் எல்லா இடங்கள்லையுமே கட் கொடுத்துட்டு கார்னர்லேயும் அந்த இடத்துல வந்து நூலில் கட் ஆகிற அளவுக்கு பொறுமையாக கட் பண்ணணும். அந்த நுனி பகுதி இருக்குது பாருங்கள், அதுலேயும் லைட்டாக கட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத் வந்து அப்படியே வெளில வந்துடும். திருப்பும்போது நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து திருப்பி எடுத்துக்கிடலாம். இந்த கார்னர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்படி விரலால் லைட்டாக எடுத்து விட்டாலே அழகாக வந்துடும். அப்படியே வரலை அப்படின்னா ஒரு பென்சிலு பென் ஏதாவது வச்சு லைட்டாக எடுத்து விடுங்க. நான் வந்து பாயிண்ட் ஊசியோட அந்த காது பகுதி இருக்குல்ல, அதை வச்சு லைட்டாக மெதுவாக எடுத்து விடுவேன், அழகாக வெளியில் வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு அது சரியாக இல்லை அப்படின்னா கத்திரியோட நுனி அதை கூட வச்சு எடுத்து விடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாடலுக்கு நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு தைச்சிருந்ததுனால நல்லா நீட்டாக வரும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு வந்து கேன்வாஸ்லாம் நான் வரைஞ்சி எடுத்து உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இப்போ நல்லா திருப்பிட்டு ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு பிடிச்சிட்டு விளிம்பில் தையல் போட்டு விட்டுருவோம். இப்படி பார்க்கறதுக்கு உங்களுக்கு தாமரை மாதிரியே தெரியாது பாருங்கள். கேன்வாஸில் நம்ம வரைஞ்சிருக்கும் போது ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நமக்கு இந்த கிளாத் வந்து அந்த மாடல் நம்ம வரைஞ்சி கட் பண்ணியிருக்கதே அப்படியே அவுட் ஆகுன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து இன்னொரு கிளாத் கொடுத்துருந்தோம் அப்படின்னா கூட இன்னும் நல்லா இருந்திருக்கும். இது ஒரே கிளாத்து அப்படிங்கிறதுனால கிளாத்தும் ரொம்ப ஷைனிங்காக இருக்கிறதுனால அந்த மாடல் வந்து அந்தளவுக்கு ரொம்ப நுணுக்கமாக தெரிஞ்ச மாதிரி இருக்காது. அதனால் நம்ம வந்து கடைசியில் இதுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வேலைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த விளிம்பு பகுதிகளில் அப்படியே நம்ம நெக் சேஃப் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கார்னரில் எல்லாமே நிறுத்தி எடுத்து பொறுமையாக தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிடலாம். இந்த தையலில் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும், பொறுமையாக தான் தைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து நம்ம லேஸ் ஒர்க் வச்சோன்னு வைங்க, சுத்தமாக நல்லாவே இருக்காது. நம்ம கட் பண்ணியிருக்க அந்த நெக்கோட சைஸ் வந்து ரொம்பவே வித்தியாசமாக வரும். அதனால் இந்த மாதிரி நெக்குக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் லேஸ் ஒர்க் வைக்கிறத வந்து விட்டுருங்க. நான் இன்றைக்கி லேஸ் வந்து வைக்கிறது இல்லை, ஸ்டோன் தான் வச்சு தைச்சிட போகிறேன். இப்போது நெக் வந்து நமக்கு வெளியில் பார்த்ததுக்கும் உள்ளே பார்த்ததுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். உள் பகுதியில் பார்க்கும்போது அந்த கேன்வாஸோட சைஸ் எல்லாமே தெரியும் போது இன்னுமே நல்லா இருக்குது. இப்போ வந்து சுற்றியும் தையல் போட்டு நான் வந்து இதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த உள் பகுதியில் வந்து நம்ம தாமரை இதழ் எப்படி வரைஞ்சி விட்டுருந்தோம் அதை வந்து இன்னொரு டைம் நான் அந்த கேன்வாஸில் வரைஞ்சிக்கிட போகிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணியிருந்தோம், இந்த இடத்துல கொஞ்சம் தெரியுது, அதுக்கு மேலே வரைஞ்சி விட போகிறேன். இது வந்து உள்பகுதியில் எதுக்கு மறுபடியும் நம்ம இப்படி வரையணும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கலாம். அதுலேயும் ஒரு காரணம் இருக்குது. இப்போ எல்லா இதுலேயும் நான் வந்து இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுட்டேன்.
இந்த த இடத்துல வந்து நம்ம தையல் போட போகிறோம். இது வந்து நம்ம நார்மலாக தையல் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் எதுக்காக அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடங்கள்ல நம்ம நீட்டாக அதே அளவுகளில் தையல் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கடைசியில் இது மேல் பக்கத்தில் தையல் மட்டும் தெரியும். ஏன்னா அந்த தாமரை இதழ் வந்து எந்த இடத்துல நம்ம வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது கேன்வாஸில் தான் தெரியுது, மேல் பகுதியில் வந்து தெரியலை. அதனால் நம்ம இந்த ஒவ்வொரு தையல் மட்டும் போட்டு சுற்றி வரைஞ்சி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மேல் பகுதியில் வந்து அந்த இதழ்களோட சைஸ் வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும். அதுக்காக தான் இந்த மார்க் பண்ணி தையல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அதில் வந்து ஸ்டோன் லேஸ் வச்சும்போது இன்னுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலை நம்ம பார்த்து பார்த்து அந்த இடங்கள் எங்கே வருது வருதுன்னு ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த தையலுக்கு மேலேயே நம்ம ஸ்டோன் லேஸ் வச்சுட்டோம் அப்படின்னா வேலை ஈஸியாக முடியும். அதுக்காக தான் இந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள். இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக எல்லா இடங்கள்லையுமே நான் எப்படி வந்து தையல் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ உள்பகுதியில் தையல் போட்டது மட்டும் இல்லை, அந்த கேன்வாஸோட ஒரு இன்ச்சு சுற்றி வெளிப்பகுதியில் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த இடத்துலையுமே நான் அப்படியே வந்து தையல் போட்டு விட்டுருக்கேன். அந்த தையலும் மேல் பகுதியில் தெரியும், அதுக்காக தான். இப்போ நம்ம நார்மலாக எப்பவும் போல் இடுப்பு உயரெல்லாம் மடித்து தைச்சி டாட் பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி எல்லா வேலைகளையும் முடித்து எடுத்து வச்சுட போகிறேன். உண்மையாகவே மேலே பார்க்குறத விட இந்த நெக் வந்து உள்பகுதியில் பார்க்க தான் அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. இதே மாதிரி நம்ம டபுள் கலரில் வந்து தைச்சோம் அப்படின்னாலும் ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். இது வந்து ஒரே கலர் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி மேலே பார்க்கும்போது எந்த ஃபினிஷிங்குமே இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், கடைசியில் அந்த நம்ம தையல் போட்டு விட்டுருந்தோம் இல்லையா, அந்த இடத்த சுற்றியுமே ஸ்டோன் லேஸ் வந்து வச்சு தைச்சிருக்கோம். அதே மாதிரி அந்த கேன்வாஸுக்கு வெளிப்பகுதியில் ஒரு இன்ச்சு விட்டு தைச்சிருந்தோம் பாருங்க, அந்த இடங்கள்லையுமே ரெண்டாவது லேயர் வந்து வச்சு தையல் போட்டிருக்கோம். இது நான் வந்து தைச்சி கொடுத்துட்டு என் மக தான் ஃபுல்லாகவே கையினாலேயே இந்த ஸ்டோன் வந்து வச்சு தைச்சி விட்டுருந்தா, அதுக்காக தான் இந்த தையல் வந்து போட்டு கொடுத்துருந்தேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லிடுங்க. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்து, முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. அவ்வளோதான். இது மொத்தமாக ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு மூணு மீட்டர் அளவுக்கு ஸ்டோன் லேஸ் வந்து தேவைப்பட்டது. அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.